தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Trichy மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்வேறு ஆலயங்களுள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயமாக விளங்குவது திருச்சி உறையூரில் அமைந்துள்ள அருள்மிகு குங்குமவல்லி சமேத தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில். திருச்சியில் உறையூர் செல்லும் சாலையில் உறையூரின் மத்தியில் அமைந்திருக்கிறது இந்த ஆலயம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் ஒரு பேருந்து வீதமாக உறையூர் வழியாக பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த ஆலயம் கர்ப்பிணி பெண்களுக்கான சிறப்பான கோவில் என்று போற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆலயம் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும் ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த சோழர்களின் கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்தின் பெருமைகளை எடுத்துரைப்பதாகவும் இருக்கிறது. முற்கால சோழ மன்னன் சூர ஆதித்த சோழனின் மனைவி காந்திமதி. நாகர்குல இளவரசியான இவளுக்கு திருச்சி தாயுமான சுவாமியின் மீது அதீத பக்தி. அவரை தரிசிக்காமல் இந்த பெண் ஒரு நாளையும் கழித்ததே இல்லை. இந்த நிலையில் காந்திமதி கர்ப்பம் தரித்தார். அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த பொழுது ஒரு நாள் தாயுமானவ சுவாமியை தரிசிக்கச் செல்கிறாள். களைப்பின் காரணமாக பாதி வழிக்கு மேல் அவளால் நடக்க முடியாமல் நந்தவனமாக இருந்த செவ்வந்தி தோட்டத்தில் சோர்வடைந்து நடக்க முடியாமல் தள்ளாடி மயக்கத்துடன் தரையில் அமர்ந்து விடுகிறாள். அப்பொழுது ஈசனை தரிசிக்க முடியாத நிலையை எண்ணி கண்ணீர் வடிக்கிறார். இந்த நிலையில் காந்திமதி அமர்ந்திருந்த செவ்வந்தி தோட்டத்தில் தோன்றிய குரல், மகளே வருந்தாதே, உன்னை பார்க்க நானே இங்கு வந்துவிட்டேன். இனி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். இன்று மட்டுமல்ல, உனக்கு காட்சி அளித்த இதே இடத்தில் லிங்க ரூபமாக தான் தோன்றி ஈசனாக எப்பொழுதும் இருந்து உன்னை போன்று கருகொண்ட தாய் வடிவங்களை எப்பொழுதும் நான் காத்து நிற்பேன் என்று உறுதி கூறியிருக்கிறது. அவ்வாறு ஈசன் வந்து அமர்ந்த இடத்தில் அம்மையும் குங்குமவல்லியாக எழுந்தருளி பெண்களின் மங்களம் காக்கும் தேவியாக மாறினாள். இந்த அன்னை வளைகாப்பு நாயகி என்று திருச்சி மாநகர பெண்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். இங்கிருக்கும் கருவறையில் சிவபெருமான் கிழக்கு முகமாக ஏழடி கொண்ட பிரம்மாண்டமான வடிவாக திருக்காட்சி அளிக்கிறார். இரு கரங்களில் அங்குசம் மற்றும் தாமரை ஏந்திய அன்னை அழகும் கருணையும் ததும்ப திருக்காட்சி அளிக்கிறாள். காந்திமதி வழிபட்டு குங்குமவல்லி தேவிக்கு வளையல் சாத்தி அதை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டதால் இன்றளவும் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை வளையல் காப்பு திருவிழா இங்கு வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழா ஆடிப்பூரம் மற்றும் தை மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு தினங்களில் மூன்று நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் முதல் நாளில் கர்ப்பிணி பெண்கள் குங்குமவல்லி அம்மனுக்கு சுகப்பிரசவம் வேண்டி வளையல்களை காணிக்கையாக அளிக்கிறார்கள்.
அதே போல இரண்டாம் நாள் திருமணமான பெண்கள் பிள்ளை பேறு வேண்டி வளையல்களை காணிக்கையாக அளிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து விழாவின் மூன்றாம் நாளில் திருமணமாகாத கன்னி பெண்கள் தங்களின் திருமண தடை, ஜாதக தோஷம் நீங்கி திருமணத்திற்கு இனிய நல்ல வரன் கிடைக்க வளையல்களை அன்னைக்கு காணிக்கையாக அளிக்கிறார்கள். இந்த திருவிழாவானது வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு என்று மூன்று நாட்களிலும் அம்பிகை வளையல் அலங்காரத்தில் கருணை பொங்க அழகாக திருக்காட்சி தருவார். பின்னர் பூஜை வழிபாடுகள் செய்யப்பட்டு காணிக்கையாக பெறப்பட்ட வளையல்கள் பெண்களுக்கு பிரசாதமாக திரும்ப கொடுக்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் இந்த கோவிலில் நடக்கும் விழா வளையல் விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. திருமண தடை நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பெண்களும் ஆண்களும் திரளாக இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுகிறார்கள். அப்பொழுது அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் நிறைவேறி குழந்தை பிறந்தவுடன் மீண்டும் இங்கு வந்து வளையல் மாலை போடும் சடங்கு அனைத்து நாட்களிலும் இங்கு நடப்பதாக சொல்லப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டும் பக்தர்களுக்கு இந்த கோவில் ஒரு முக்கியமான ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் தெற்கு பிரகாரத்தில் எழுந்தருளியிருக்கும் தில்லை காளிக்கு செய்யப்படும் ஹோமம் மிகவும் சிறப்பானது. பக்தர்கள் இருபத்தி ஏழு வகை மூலிகைகளுடன் மிளகாய் சேர்த்து செய்யப்படும் ஹோமத்தில் கலந்து கொண்டால் எதிர்மறை எண்ணங்கள் விலகுவதுடன் நோய்களும் நிவர்த்தியாகிறது என்று சொல்கிறார்கள். திருமணப்பேறு, குழந்தை பாக்கியம் மட்டுமல்லாமல் செவ்வாய் தோஷம், நாகதோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் இத்தலத்து இறைவனையும் இறைவியையும் வணங்குவதால் நீங்க பெறுகிறது என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். பொதுவாக சிவாலயங்களில் நவகிரகங்கள் தனியாகவோ தம்பதியராகவோ அல்லது வாகனத்துடனோ இந்த மூன்றில் ஒரு வடிவத்திலே காணப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆலயத்தில் நவகிரக நாயகர்கள் தம்பதி சமேதராக தங்களுடைய வாகனங்களில் எழுந்தருளியிருப்பது இந்த ஆலயத்திற்கு மேலும் சிறப்பு கூட்டுகிறது. ஆதலால் இந்த கோவில் சிறந்த நவகிரக பரிகார தலமாக விளங்குகிறது. நான் முன்னர் கூறியது போல ஆலயத்தின் தெற்கு பிரகாரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கும் தில்லை காளிக்கு பௌர்ணமி அன்று சிறப்பான பூஜையும் யாகமும் நடைபெறுகிறது. இருபத்தி ஏழு வகையான அபூர்வ மூலிகைகளுடன் சிறிதளவு காய்ந்த மிளகாய் வற்றல் சேர்த்து இந்த யாகம் நடத்தப்படுகிறது. இந்த யாகத்தில் கலந்து கொள்வதால் எப்பேற்பட்ட மன கஷ்டமும் நீங்கிவிடும் என்றும், கை கால் வலி உள்ளவர்கள் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் அவர்களுடைய பிரச்சனைகளும் சரியாகிவிடும் என்று கூறுகிறார்கள் அந்த யாகத்தில் பங்கேற்று பலனடைந்த பக்தர்கள். களத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம் தீர்க்கும் தலமாகவும் குழந்தை பேறு, திருமண பேறு அளிக்கும் தலமாகவும் விளங்கும் திருச்சி உறையூர் தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.